கண்ணகியின் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான தருணத்தை உங்கள் கண்முன் கொண்டு வருகிறது நீதி என்பது பதவியால் வருவதல்ல அறத்தால் நிலைநாட்டப்படுவது என்பதையும் பெண்மை என்பது பலவீனமல்ல அறம் பேசும் துணிவே உண்மையான வலிமை என்பதையும் இந்த நாடகத்தின் மூலம் நீங்கள் உணர்வீர்கள்

ரோமாபுரியின் பொது மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள் இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள் கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய் அந்த கொடி கம்பம் முறிந்து விட அயல் நாட்டார்கள் துறைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலை உண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசு ஓ கோவலன் மனைவி கோவலன் மனைவி சிலம்பதருடைய கள்வனின் மனைவி போதும்

வண்ணான் வாத்தனே எங்க நீதி அது அல்லது நான் வணங்குகின்ற தெய்வத்தை என் வாழ்வு கருமுணத்தை தாமப் படுகொலியில் தள்ள வைத்திருக்கிறது குடிநிழலில் மூர்பவனே கெண்டுப்பா பொது மண்டபத்தில் விசாரிக்க வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானே சிந்தையுங்க நன்றாலே சிந்தையுங்க குற்றம் சாட்டப்பட்டவரின் மருப்புகளுக்கு மறுப்பு தராமல் கொலைவாளின் வேலை கண்ணகி உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பரும் தேவியின் சிலம்பு கோப்பரும் தேவியின் சிலம்பு இல்லை கோவலம் தேவியாம் என்னுடைய சிலம்பு நம்ப முடியாது என்ன நீ யார் நம்புவதற்கு உன்னையா நம்ப சொல்கிறார்கள் உன் மீது வழக்குறைக்க வந்தவள் நான் குற்றவாளி நீ நான் குற்றவாளி ஆம் நீ குற்றவாளி அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை இதோ இருக்கிறார்கள் பெருங்கன்மை பெரியவர்கள் இவர்களே இப்போது நீதிபதிகள் இவர்களோட கேட்டும் நல்ல தீர்ப்பு ஆண்டோர்களே அருகதவிய ஆட்பெரும் படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான் எல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக தமிழ் மேல் ஆணையாக தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள் நல்ல தீர்ப்பு கூறுங்கள் கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலம் திருடினார் என்பது குற்றச்சாட்டு அதற்காக மரண தண்டனை அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு அதற்கு மன்னர் பொறுப்பு இது என் வழக்கு வழக்குக்கு என்னம்மா ஆதாரம் ஆதாரம் இதோ இந்த சிலம்பு இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மனமாக இருக்க வந்தார் மாமாவில் அவரை கொன்று குவிந்து விட்டார்கள் அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு அவைகளில் ஒன்று என்னுடையது அதற்கு அடையாளம் அடையாளம் வேண்டுமா ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என அத்தானை கேட்டிருந்தா நீதி வலுவா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே அம்மா தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாய மெய்ப்பித்து என்ன பயன் இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா வெட்டுண்ட தலதனை ஒட்டி தருவீர்களா முடியாதுங்களா முடியாதுங்களா ஆனால் ஒன்று உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் உங்கள் உங்கள் தலைவரையும் தொங்க வைக்கிறேன் நீதி மதுரை பாண்டியா உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா முத்துக்கள் அதுவும் கோக்கை முத்துக்கள் என்னுடைய சிலம்பிலே உள்ளவைக்கறல்கள் அப்படியா எங்கே பார்க்கலாம் தேவி இப்படி கொடு இதோ பார் இதோப்பா முத்துக்களை அடுத்த சிலம்பு மாணிக்கங்கள் மாணிக்கங்கள் அந்த ரத்த துளிகள் தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் பாண்டியா உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தான் இதோ என்னுடைய மற்ற சிலம்பு மாணிக்கங்கள்

தேவையில்லை வேந்தர் குலத்துக்கு இருவி கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொண்ட கூட எதற்காக தேவையில்லை அழு என்னை காலமெல்லாம் அழகைத்த காதலனே அழு என் காதலனை என் கண்ணாளனை கண்ணிறைந்த மனவாளனை

தவறியதால் வளைந்த செங்கோலை உங்கள் உயரையே கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே நிமிர்த்தி விட்டீர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் பயம் வரும் ஒரு நாள் எல்லாம் முடிந்தது போல தோன்றும் அது தவறில்லை ஆனால் அந்த பயம் நம்மை வாழ்வில் விலக்கி விளக்கிவிடக் கூடாது கண்ணகியின் வாழ்க்கையை நினைத்து பாருங்கள் அவளும் வழியை சந்தித்தாள் அவளும் தனியாக நின்றாள் அவளுக்கும் வாழ்க்கை சோதனையாக மாறியது ஆனால் அவள் ஓடவில்லை அவள் நின்றாள் தைரியமாக நின்றாள் நியாயத்தை உறக்கச் சொன்னாள் இன்று பல பெண் பிள்ளைகள் பயம் அவமானம் தனிமை காரணமாக வாழ்க்கையே முடிந்ததென்று நினைக்கிறார்கள் ஆனால் உண்மை என்னவென்றால் ஒரு பிரச்சனை உங்கள் முழு வாழ்க்கை அல்ல உங்கள் வாழ்க்கை மிகவும் மதிப்பானது பயம் வந்தால் ஒதுங்காதீர்கள் பிரச்சனை வந்தால் உங்களை குறைத்து நினைக்காதீர்கள் கண்ணகி நமக்கு சொல்லும் ஒரே பாடம் வாழ்க்கையை விட்டுவிடாதே உயிரோடு நின்று எதிர்கொள் கண்ணகி போல இருங்கள் வயத்தைத் தாண்டி தைரியமாக வாழுங்கள்